அப்பா அப்பா
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாம்ப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா, கனவு தான்டா.
கனவா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
டெல்லியில் ஆம் ஆத்மி தலைவர் arvind kejriwal அவர்கள் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவல் இருக்கிறாரு. இன்றோடு அந்த காவல் முடியுது. அவருடைய மனைவி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. அதாவது அமலாக்கத்துறையால் எந்த விதமான ஊழல் பணமும் கைப்பற்றப்படவில்லை அப்படிங்கிற உண்மையான ஆதாரங்கள் என்னிடம் இருக்கு, அதை நான் நீதிமன்றத்தில் வெளியிடுவேன், இன்னைக்கு வந்து அது வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது ஒரு சரியான வாதம். இந்த டெல்லி லிக்கர் கேட் ஸ்கேமே பார்த்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்ற தீர்ப்புல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டென்டேட்டிவ் டென்டேட்டிவ் மணி ட்ரெயில், உத்தேசமான, இருக்கலாம் இல்லாமலும். டென்டேட்டிவ்னா உறுதிப்படுத்தப்படாத. உறுதிப்படுத்தப்படலைன்னா அப்புறம் என்னத்துக்கு விசாரணை, அப்புறம் எதுக்கு போட்டு ஜெயிலில் அடைச்சி வச்சிருக்கீங்க? அதற்கு முன்னால உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு அப்படின்னா, திரு மணிஷ் சிசோடியாவோட பெயில் இதுல உங்களுடைய இந்த ஆதாரங்களை இரண்டு நிமிடங்கள் குறுக்கு விசாரணையில தவிடு பொடி ஆயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு அந்த நீதிபதி. பெயில் கிடைக்கும்னு சொல்லி எல்லாம் எதிர்பார்த்தார்கள். பெயிலை டிஸ்மிஸ் பண்ணும்போது அதே நீதிபதி என்ன சொல்றாரு, டென்டேட்டிவ் மணி ட்ரெயில், உறுதிப்படுத்தப்படாத, இருக்கலாம் இல்லாமலும் போகலாம். அதைத்தான் இன்னைக்கு வந்து arvind kejriwal அவர்களுடைய மனைவி திருமதி sunita kejriwal வந்து வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. ஐயா, மணி ட்ரெயில்னா இது இந்த பணம் இங்க இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லணும். இவங்களை வந்து இந்த சாட்சி சொல்லிச்சே ஐநூறு கோடி ரூபாய், ஐநூறு கோடி ரூபாய் இல்ல நூறு கோடி ரூபாய் ஏதோ சொல்றாங்க, நூறு கோடி ரூபாயை அவர் அங்கே கொடுத்திருக்கிறார், அந்த இதுக்கு அப்படி செலவு பண்ணிருக்காங்க. எங்க ஏதாவது ஒரு ஆதாரம் வேணையா? எவனா ஒருத்தன் வந்து நூறு கோடி ரூபாய் இவருக்கு நான் கொடுத்துட்டேங்க அப்படின்னா அமலாக்கத்துறை கைது செய்துட்டு போயிடுமா? என்ன வேடிக்கை! இன்னைக்கு வந்து திரு arvind kejriwal கைதை குறித்து அமெரிக்கா பேசியிருக்கிறது. அதற்கு வந்து நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கடும் கண்டனங்களை தெரிவிச்சிருக்கிறாரு. அவங்களுடைய டிப்ளமேட்டை கூப்பிட்டு டிமார்ச் ஆர்டர்ஸ் கொடுத்திருக்காங்க. ஆனாலும் அமெரிக்கா பின்வாங்கவில்லை. இன்னைக்கு வந்து காங்கிரஸ் உடைய வங்கி கணக்குகளை எப்படி முடக்குவீர்கள், என்ன நடக்குது, ஜனநாயகமா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இதுவரை எந்த இந்திய அரசும் ஃபேஸ் பண்ணதே இல்லை.
ஆனா இப்போ அமெரிக்கா போன்ற நாடுகள் கொடுக்க அழுத்தத்தினால ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் பாதிப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா ஏற்கனவே கண்டனங்கள்
இப்போ அதாவது என்னன்னா, நம்ம வந்து புற அழுத்தங்களை வந்து ஈஸியா இது பண்ணிட முடியாது. World is a globalised village. பிரதமர் மோடி என்ன பண்ணாரு, ஆப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார்னு சொல்லி தேர்தலுக்கு முன்னால ட்ரம்ப்பை கூப்பிட்டு வந்து இங்க வந்து ஷோ நடத்தினாரா? அது தேவையா? அதை செய்திருக்கலாமா? என்ன ஆனாரு ட்ரம்ப்?
அமெரிக்கா அமெரிக்கா கூட பிரச்சாரம்
தோத்து போனார். ட்ரம்ப் தோத்து போனார். ஸோ நீங்க போய் அவங்களுடைய இதுல வந்து தலையிடலாம், இங்க அவங்க வந்து கேள்வி கேட்க முடியாது. அது மனித உரிமைகள் சம்பந்தப்பட்டது. உலகத்தில் இருக்கக்கூடிய ஜனநாயக, இப்போ அமெரிக்காவில இருந்து பல ஆயிரம் கோடி ரூபாய்கள் வர்த்தகம் இருக்கிறது. நம்ம கிராண்ட்ஸ் வாங்குறோம், நம்முடைய இளைஞர்கள் வந்து அங்க போய் படிக்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்க. ஒரு ஒரு ஒன்றி பிணைப்பு இருக்கு. இதை எல்லாத்தையுமே மறந்து விட்டு நாங்கள் புற அழுத்தங்களை பற்றி கவலை கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. அந்த சூழ்நிலையில நம்ம இல்லை. இதற்கு இன்னொரு சின்ன எடுத்துக்காட்டு என்னால சொல்ல முடியும். இவங்க இருக்காங்க, நுப்பூர் சர்மான்னு சொல்லி பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி. அவர் வந்து ஒரு மிகவும் சங்கடமான கருத்துக்களை, மோசமான கருத்துக்களை வந்து தெரிவித்தாரு. நடவடிக்கை வந்து இவர்கள் வந்து முதல்ல எடுக்க தயங்கினார்கள். அப்புறம் அரபு நாடுகள் எல்லாம் சேர்ந்து குரல் கொடுத்தது. நுப்பூர் சர்மா மேல நடவடிக்கை எடுத்தாங்களா இல்லையா? சோ புற அழுத்தங்கள் கண்டிப்பாக ஒர்க் பண்ணும்.
இந்த உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா. ஆனா இன்றைக்கு அமெரிக்காவே இந்தியாவுல ஜனநாயகத்தை நிலைநாட்டணும், அதை வந்து உறுதிப்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல. இந்த ஸ்டேட்மெண்ட்
இல்ல, அதுதான் சொல்றேன். இது வந்து இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இது வரைக்கும் வந்ததே இல்ல. எழுபது எழுபத்தைந்து வருடங்கள் ஆச்சு நம்ம சுதந்திரம் வாங்கி. அந்த சிறப்பான முறையில இது வரைக்கும் நம்மால் முடிந்த வரை எமர்ஜென்சியில எழுபத்தி ஆறுல எமர்ஜென்சி வந்துச்சுன்னாங்க. அப்ப கூட முதல்வர்கள் கைது செய்யப்படவில்லை ஐயா. இப்படி இரண்டு முதல்வர்கள் கைது செய்யப்பட்டு எல்லாரும் இது பண்ணி அப்படிப்பட்ட சம்பவங்கள் வந்து நடக்கவில்லை. இன்னைக்கு எல்லாரையும் கைது செய்து சிறையில் அடைத்து இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கிறது. நம்ம வந்து பல விஷயங்கள் வந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம், பேசி கொண்டிருக்கிறோம். அப்ப அவங்களும் பேச தானே செய்வாங்க. நம்ம சும்மா இருந்தா பரவாயில்ல. நம்ம பல இடங்கள்ல பல நாடுகள்ல நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி பேசி கொண்டிருக்கிறோம், கருத்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். பன்னூன் வழக்கு, பன்னூன் வழக்குல வந்து அங்கே ஒரு அமெரிக்கர் வந்து கொல்லப்படுகிறார், கனடியர் கொல்லப்படுகிறார். நம்ம என்ன சொன்னோம், என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கோம்? இந்தியாவிலிருந்து ஒரு ரோக் எலிமெண்ட்டு அவங்க போய் பண்ணிட்டாங்க, எங்கள் கையை மீறி நடந்து விட்டதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எப்படி எடுத்துக்கொள்வது இதையெல்லாம்?
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து தேர்தல் ஆணையம் ஒருதலை பட்சமாக செயல்படுதுன்னு சொல்லிருக்காங்க. ஏன்னா சின்னங்கள் ஒதுக்கல, மதிமுக ஆகட்டும் விசிகாக்கெல்லாம் ஒதுக்கல. ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க, குக்கருக்கு எத்தனை எம்பி இருக்கிறாங்க, சைக்கிள்களுக்கு வந்து எத்தனை எம்பி இருக்காங்க, ஜி கே வாசனுக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க, டிடிவி தினகரனுக்கு ஒதுக்க தெரிஞ்சவங்களுக்கு நாலு எம்எல்ஏ ஒரு எம்பி இருக்கிற விசிகாவுக்கு ஒதுக்கல, மதிமுகவுக்கு ஒதுக்கல, தேர்தல் ஆணையம் ஒரு தலை பட்சமாக செயல்படுதுங்கிற குற்றச்சாட்டுகள் எப்படி பாக்குறீங்க?
இல்ல, தேர்தல் ஆணையம் கண்டிப்பாக பாஜகவிற்கு ஆதரவாக செயல்படுகிறது. அதுல எந்த சந்தேகமுமே வேண்டாம். நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், தேர்தல் ஆணையர்கள் எப்படிப்பட்ட முறையில நியமிக்கப்பட்டார்கள் என்று. இதற்கு முன்னால ஒரு தேர்தல் ஆணையர் எப்படி ராஜினாமா செய்தாரு, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி வந்து அந்த தேர்தல் ஆணையத்துடைய தேர்வு குழுவுல இருக்கணும்னு உத்தரவு போடுறாங்க. இவங்க உடனே சட்டத்தை நிறைவேற்றி தேவையில்லை, பிரதமர் பிரதமர் சொல்ற கேபினெட் மினிஸ்டர் இருந்தா போதும்னா மெஜாரிட்டி அவங்க தான், அவங்க யாரை சொல்றாங்களோ அந்த கைப்பாவையை தான் நியமிக்கக்கூடிய சூழல் ஏற்படும். இப்போ இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா, நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களை பாத்தீங்க அப்படின்னா, தேர்தல் ஆணையம் பாஜகவிடம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வாங்கி செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பது போலதான் தெரிகிறது. அதற்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டு தமிழ்நாட்டுல இந்த சின்னங்கள் ஒதுக்கீடு. இப்போ சின்னங்களை ஏன் கேட்கிறோம்? ஒரு கட்சி ஏன் சின்னத்தை கேட்கிறது? ஏன்னா அந்த சின்னத்தோடு அவர்கள் வந்து அவங்களை ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. அந்த சின்னம் வந்து அவர்களுடைய கொள்கைகளை வந்து விளக்குவதாக இருக்கிறது. அவர்களுக்கு அந்த சின்னத்தின் மீது ஏதோ ஒரு பிணைப்பு இருக்கிறது. அந்த அடிப்படையில தான் வந்து இந்த இதை கேட்டுட்டு இருக்காங்க, சின்னங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனா நாங்க வந்து பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் என்ன கேட்கிறதோ, அவர் இப்பதான் போய் எலெக்ஷன்ல நின்னாரு, குக்கர் சின்னத்துல எத்தனை தடவை அங்க நின்னாரு அவரு? ஒரே தடவை நின்று ஜெயிச்சாரு, ஒரே ஒரு எம்எல்ஏ, அவ்வளவுதானே. தமாக எதுல ஜெயிச்சிருக்காங்க? அவங்களுக்கு எப்படி அவங்க கேட்ட சைக்கிள் சின்னம் கிடைக்கிறது? இதை வந்து எதோடு நீங்கள் பொருத்தி பார்க்க வேண்டும், கான்ட்ராஸ்ட் பண்ணி பார்க்கணும். அண்ணன் திருமாவளவனோட அவருடைய கோரிக்கை என்ன, விசிகாவுடைய கோரிக்கை என்ன, எத்தனை எம்பிக்கள் இருக்காங்க?
யார் முன்னாடி வராங்களோ அவங்களுக்கு தான் முன்னுரிமைங்கிறாங்க.
அதுதான் சொல்றேன், இது ஏமாற்று வேலை. அதாவது அந்த இதை வைத்துக்கொண்டு சிறு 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 விதிகள் வந்து அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த டிஸ்கிரிஷன் அதை வந்து தவறாக பயன்படுத்துகிறார்கள். இதுல நீதிமன்றங்கள் தலையிட்டு உடனடியாக இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தாக வேண்டும்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆளுநர் குறித்து ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு. ஆளுநருக்கும் எனக்கும் ஒரு பிரச்சனை இல்லை, அதை நான் ஏன் ஆளுநரை விமர்சிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்லியிருக்கிறாரு, எனக்கும் ஆளுநருக்கும் என்ன தனிப்பட்ட சண்டையா, தமிழர்களுக்கு விரோதமா அவர் செயல்படுறாரு, அதனால நான் அவரை விமர்சிக்கிறேன். எடப்பாடி அவர்களுடைய இந்த கருத்து வந்து ரொம்ப அபத்தமா இருக்கு, ஒருபடி மேலே போய் சொல்றாரு, சொரணையே இல்லாம இருக்குன்னு சொல்றாரு. எப்படி பாருங்க?
முதல்வருடைய கருத்து சரியான கருத்து. சொரணை இருந்தா இப்படி பேசுவாங்களா தமிழர்கள்? இப்ப என்ன ஆளுநர், அதுதான் முதல்வர் வந்து மீண்டும் மீண்டும் இதை வலியுறுத்தி கொண்டே வருகிறார். எங்களுக்கும் ஆளுநருக்கு என்ன வாய்க்கா வரப்பு தகராறா? சொத்து பிரிப்பதில் தகராறா? இல்ல என்ன தகராறு ஆளுநருக்கும் எங்களுடைய முதல்வருக்கும்? ஒரு தகராறும் கிடையாது. எதற்காக ஆளுநர் மீது இப்படிப்பட்ட விமர்சனங்களை வைத்துக் கொண்டிருக்கிறோம்? ஏன்னா அவர் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை மீறுகிறார். அரசியலமைப்பு சட்டத்தை மீறி தமிழர்களுக்கு துரோகத்தை இழைக்கிறார். தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்கு எதிராக செயல்பட்டு வருகிறார். அந்த ஒரே காரணத்துக்காக தானே ஆளுநரை எதிர்த்து கொண்டிருக்கிறோம். அப்போ எனக்கும் ஆளுநருக்கும் என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னா நீங்க அரசியல் கட்சி தலைவராக இருக்க வேண்டாம். ஒரு அதிமுகன்ற ஒரு மிகப்பெரிய கட்சியுடைய தலைவர், எதிர்கட்சி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர் ஆளுநர் செய்யக்கூடிய சட்டவிரோதமான காரியங்கள் அதற்கெல்லாம் துணை போகிறது போல பேசிக் கொண்டிருக்கிறார். ஏன் அவர் சொல்றதை வந்து நான் வந்து குற்றம் சொல்ல மாட்டேன். ஏன் அவர் சொல்றாருன்னா, அதிமுக அமைச்சர்களுடைய ஊழல் கோப்புகள் அங்க கையெழுத்து போட காத்துக்கிட்டு இருக்கு ஆளுநர்கிட்ட.
அதுல கையெழுத்து போட்டாங்கன்னா இவங்க கதை முடிஞ்சிடும். அதனால ஆளுநரை சால்ஜாப்பு செய்கிறாராம், சமாதானம் செய்கிறாராம். என்ன ஒரு வெக்க கேடு இது! இப்படி யாராவது பேசியிருப்பாங்களா தமிழ்நாட்டுக்கு எதிராக, தமிழ்நாட்டு நலனுக்கு எதிராக? இப்போ உச்ச நீதிமன்றம் தொடர்ந்து குட்டு வைத்துக் கொண்டே வருகிறது. நீங்க வந்து இந்த சட்டங்களை நிறைவேற்றவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லுது. அது யாருக்காக நிறைவேற்றப்பட்ட சட்டங்கள்? நம்ம தமிழ்நாடு சட்டசபை நிறைவேற்றிய சட்டங்கள் தானே. அதுக்கு நீங்களும் தானே சேர்ந்து ஓட்டு போட்டிருக்கீங்க. அதை பத்தி கேட்க கேள்வி கேட்க மாட்டீங்களா? எனக்கும் ஆளுநருக்கும் என்ன தகராறுன்னு சொல்லி வியாக்கியானம் பேசிக் கொண்டிருப்பீர்களா? எப்படி இதை புரிந்து கொள்வது என்றே தெரியவில்லை. யாரும் அவருக்கு அட்வைஸ் பண்ண ஆளே இல்லையா? ஏன் இப்படிப்பட்ட ஒரு பொறுப்பில்லாத ஸ்டேட்மெண்ட்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்காரு?
இறுதியாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது என்னிடம் பணம் இல்லை, அதனால நான் தேர்தலில் போட்டியிடவில்லை, என்னுடைய பணம் என்னுடைய சேமிப்பு வந்து எனக்கானது, இந்திய நாட்டிற்கானது அல்ல, அதனால என்கிட்ட பணம் இல்லை, நான் போ தேர்தலில் நிக்கலன்னு சொல்றாங்களே, எப்படி பாக்குறீங்க?
இந்த ஸ்டேட்மெண்ட்டை கேட்டு எப்படி சிரிக்கிறதுன்னு தெரியல. அப்ப என்ன அண்ணாமலை பெரிய பணக்காரரா? திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் மிகப்பெரிய பணக்காரரா? அப்ப எப்படி அவங்கெல்லாம் தேர்தலில் போட்டிடுறாங்க? இந்த கேள்வி நம்ம கேட்கக்கூடாது, அவங்க தான் கேட்கணும். இல்ல திரு அண்ணாமலை கிட்ட இருந்து டெக்னிக்கை கத்துக்கணும்.
இல்லை ஏன்?
அண்ணாமலை அண்ணாமலை அவர்களுக்கு இருப்பது போல நண்பர்கள் வந்து திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு இல்லை போல் இருக்கிறது.
ஆனா சமூக வலைதளங்களை சொல்றாங்க நிர்மலா சீதாராமன் நின்னா தோத்துருவாங்க, அதனால இந்த மாதிரி பதில சொல்றாங்க.
இல்ல அடுத்து அவங்க வந்து அந்த பேட்டியிலேயே சொல்றாங்க, என்ன வந்து பிரதமர் வந்து பிரதமரை பாஜக மேலிடம் ரெண்டு பேரும் கூப்பிட்டு சொன்னாங்க, அமித்ஷா அண்ட் மோடி ரெண்டு பேரும் சொன்னாங்க, நீங்க வந்து நிக்கணும்னா நிக்கலாம், ஆந்திராவில் இல்ல தமிழ்நாட்டில் நிக்கணும்னா நிக்கலாம், ஆனால் ஆஹ் எனக்கு வந்து பணம் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டேன். அதே போல இன்னொன்னு சொல்றாங்க, எனக்கு வந்து ஜாதி பின்புலமும் கிடையாது, எந்த பின்புலமும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு கருத்தை வந்து முன்வைத்திருக்கிறார்கள். அதனால நான் நிக்கல தேர்தல்ல அப்படின்றாங்க. வின்னபிலிட்டி is a factor அப்படின்றாங்க. என்ன காரணம்னா நின்னால் தோற்று விடுவார்கள். ஜாதி முக்கியம் கிடையாது. ஒன்றிய அமைச்சராக நீங்கள் வந்து ஏதாவது நல்லது செய்திருந்தீர்கள் என்றால், மக்களுடைய செல்வாக்கை பெற்றிருந்தீர்கள் என்றால் என்ன இருக்கும்? ஜெயிப்பீங்க. கண்டிப்பாக வந்து ஒரு உறுதியோடு சொல்லலாம், நான் நிக்கிறேன், மக்கள் எனக்கு ஆதரவளிப்பார்கள் அப்படின்னு சொல்லி. ஒரு ஒன்றிய அமைச்சர் பத்து வருஷமா அமைச்சரவையில இருந்துகிட்டு பேசுற பேச்சா இது? எனக்கு ஜாதிய பின்புலம் இல்லை, அந்த பின்புலம் இல்லைன்னு சொல்லி இந்திய மக்களை ஏன் இப்படி அவமானப்படுத்துகிறார்கள்? பத்து வருஷம் ஆட்சியில இருந்து உங்களால மக்களுடைய மதிப்பை பெற முடியாமல் ஜாதிக்கு பின்னால போய் ஒளிந்து கொண்டிருக்கிறீர்களே.
இது எவ்வளவு ஒரு தெரியல, இது எந்த வார்த்தைகளை சொல்லி இதை விவரிப்பது என்று தெரியவில்லை. சோ உங்களுக்கு தெரியுது, பத்து வருஷமா நீங்க நிக்கிறீங்க, உங்களால ஒரு சீட்டு ஜெயிக்க முடியாதுன்னு தெரியுது. அப்ப நீங்கள் அந்த பதவியிலே தொடர வேண்டுமா? யாருக்கு ராஜ்யசபா சீட்டு? இப்போ ராஜ்யசபா சீட்டு கொடுத்து ஒருத்தர் அமைச்சராக்குறாங்க அப்படின்னா எதற்காக அந்த கொண்டு வரப்பட்டது? ஒரு எக்ஸ்பர்ட் ஓ மினிஸ்டர் ஆகணும் அவரை அப்படின்னா அவரால் வந்து கண்டிப்பா கரெக்ட், நீங்க சொல்றது கரெக்ட், தேர்தலில் நின்று அவங்களால போட்டி போட முடியாது. இவங்க எதுல எக்ஸ்பர்ட்? எக்கனாமிக்ஸ்ல ஏதாவது டிகிரி வாங்கியிருக்காங்களா? பெரிய பரிசு வாங்கியிருக்காங்களா? எதற்காக இவருக்கு இந்த பதவி கொடுக்கப்பட்டது? இந்த கேள்விகளுக்கு பாஜக பதில் சொல்ல வேண்டும். பதில் சொல்லுமா? அதை விட முக்கியமா என்ன அப்படின்னா, இந்த இதை பொறுத்தவரை பணம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர்கள் தமிழ்நாட்டிலே போட்டியிட்டு இருக்கிறார்கள். அவங்க என்ன எவ்வளவு பணம் செலவு பண்ணாங்க? அவர்களுக்கு வந்து ஏதாவது பின்புலம் இருக்கிறதா? மக்களுடைய செல்வாக்கு என்பதை தவிர அவர்களுடைய தேர்தல் பத்திரங்களை எடுத்து பாருங்க, அவர்களுடைய சொத்து மதிப்பு எல்லாமே வந்து திருமதி நிர்மலா சீதாராமனுடைய சொத்து மதிப்பை விட கம்மியா தான் இருக்கும். இன்னொரு வேடிக்கை, அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை வச்சு பார்க்கும்போது ஆறாயிரத்தி நானூறு கோடி ஏதோ பேங்க் பேலன்ஸ் வச்சிருக்க கட்சி பத்து வருடங்களாக ஒன்றிய அமைச்சராக இருக்கக்கூடியவருக்கு தேர்தல் செலவு எவ்வளவு செலவு செய்யலாம்? தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபாய் செலவு செய்யலாம், செய்யாதா? அப்ப எதுக்கு அந்த பணம்? உங்களுடைய ஒன்றிய அமைச்சர் தேர்தலுக்கு கூட செலவு பண்ணாம யாருக்காக அந்த பணம்? எட்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வேற புடுங்கி இருக்கீங்க, மிரட்டி பிடுங்கி இருக்கீங்க. என்ன எங்க பண்றீங்க? என்ன பண்ணீங்க அந்த பணத்தை எல்லாம்? அதுல இருந்து ஒரு கோடி ரூபாய் எடுத்து கொடுக்க முடியாதா? அப்ப அந்த அளவுக்கு கூட ஒர்த் இல்லையா? இதே போல இதையே இதையே எதோடு பொருத்தி பார்க்க வேண்டும் அப்படின்னா, அக்கா தமிழிசை சவுந்தரராஜன், திரு அண்ணாமலை அவர்கள், திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள், திரு எல் முருகன் அவர்கள், இவங்கெல்லாம் இவங்களை விட பெரிய பணக்காரர்களா? இல்ல. அப்ப அவங்கள மட்டும் ஏன் போட்டியிட சொல்றாங்க? இதற்கு என்ன காரணம்? இதற்கு பின்னாலும் சாதி இருக்கிறதா என்ற கேள்வி மக்கள் மனதில் எழுமா எழாதா? சோ அவர் வந்து அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லி பாஜகவுடைய உண்மை முகத்தை துகிலுரித்தி காட்டியிருக்கிறார்.
நன்றி சார், நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.